ஜெபம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி அப்பா. உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய இரக்கம் மகா பெரியதப்பா. சத்தியத்தையும் கிருபையையும் உம்முடைய வார்த்தைகளில் நீர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். உம்முடைய சுவிசேஷத்தின் மகிமையின் ஒளியை எங்கள் இருதயத்தில் பிரகாசிக்க செய்து கொண்டிருக்கிறீரப்பா. இந்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையாகிய மன்னாவினால் எங்களை திருப்தியாக்கி கொண்டிருக்கிறீர். எங்கள் கண்களை தெளிய வைத்துக் கொண்டிருக்கிறீர். எங்களுடைய பாதையை செவ்வையாக்கி கொண்டிருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்க வார்த்தையாக கடந்து வருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் தேவைகளை அறிந்திருக்கிறீர். எங்கள் கேள்விகள், ஏக்கங்களை அறிந்திருக்கிறீர். ஏற்ற மன்னாவை தாரும். என்னை மறைத்து நீர் வெளிப்படும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. Praise the Lord. தேவனோட அன்பை குறித்து, இயல்பை குறித்து கடந்த பகுதியில பார்த்தோம். இந்த ஆவிக்குரிய போராட்டத்துல நம்முடைய சார்பில் இருப்பது யார், நமக்கு எதிராளி யார் என்ற ரகசியத்தை, சத்தியத்தை அறிந்திருப்பது மிகவும் இன்றியமையாத ஒரு காரியம். இல்லை என்றால் எதிராளியை நண்பனாகவும் நண்பனை எதிரியாகவும் நாம் பார்க்க நேரிடும். நம்முடைய யுத்த களம் மாறிவிடும், போராட்டம் மாறிவிடும். அதனால்தான் அநேக போராட்டத்துல நம்ம வெற்றிகளை பார்ப்பது இல்லை. தோல்வியை தேவன் கொடுத்தது, அனுமதித்தது என்று அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் தேவன் அன்பானவராகவே இருக்கிறார். அவர் நல்லவராகவே இருக்கிறார். அவர் நல்ல தகப்பனாக நமக்கு இருக்கிறார். அவர் உங்களுக்கு எதிராக இல்லை, உங்கள் சார்பாக நின்று கொண்டிருக்கிறார். அவர் உங்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பது இல்லை. கிறிஸ்துவின் மூலம் தம்மோடு அவர் உங்களை ஒப்புரவாக்கி இருக்கிறார். இந்த அன்பை குறித்து, இந்த சத்தியத்தை இந்த பகுதியில நம்ம தியானிக்க போறோம். வாசிக்கலாம். யோவான் ஒன்று பதினேழு.
எப்படியெனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின.
எப்படி எனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின.
இந்த நியாய பிரமாணமும் தேவனுடைய அன்பை தான் போதித்தது. ஆனால் அந்த நியாய பிரமாணத்துல தேவனுடைய அன்பு மறைவாக இருந்தது. கிருபையும் சத்தியமும் ஆகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அது முழுமையாக வெளிப்பட்டது. இதுதான் வித்தியாசம். இதுதான் இந்த நியாய பிரமாணம் நீதியின் செயல்களை நம்மிடத்தில் கேட்டது. இதை செய்யக்கூடாது, இதை தொடக்கூடாது, இதை பேசக்கூடாது என்று நீதியின் செயல்களை நம்மிடத்தில் கேட்டது. அது தேவனுடைய ஸ்டாண்டர்ட், தேவனுடைய தரத்தை அது குறிக்கிறது. அவருடைய இயல்பு அதுதான். இந்த நியாயப்பிரமாணம் கொடுத்ததோட நோக்கம் தவறுதலாக சாத்தானால் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. நியாயப்பிரமாணம் நல்லதுதான், கற்பனை நல்லதுதான், பரிசுத்தம் உள்ளதுதான், அதில் தவறு ஏதும் இல்லை. ஆனால் அதன் அதை கொடுத்ததோட நோக்கம் வேற, அந்த நியாயப்பிரமாணம் செயல்படுகின்ற முறை வேற. சத்தியத்தை அறியாததினால் அதை தவறாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நியாயப்பிரமாணத்தின் மூலமாக தான் தேவனிடத்தில் செல்ல முடியும் என்று, அந்த நியாயப்பிரமாணம் நம்மை தேவனிடத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நம்பிக்கையை நாம் நியாயப்பிரமாணத்தின் மீது வைக்கிறோம். நம்மை தேவனிடத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வழி நியாயப்பிரமாணம் அல்ல, இயேசு கிறிஸ்து தான் வழி. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவே நாம் தேவனிடத்தில் செல்ல முடியும். அவரே அந்த வழியை உண்டு பண்ணி இருக்கிறார். அவருடைய இரத்தம் நம்மை பாவங்களற கழுவி நமக்கு பாவ மன்னிப்பை கொடுத்து நித்திய மீட்பை கொடுத்து தேவனோடு நம்மை ஒப்புரவாக்கி இருக்கிறது. நம்முடைய நம்பிக்கைய இயேசு கிறிஸ்துவின் மீது வைக்காமல் நியாயப்பிரமாணத்தின் மீது வைக்கும்படி அவன் வஞ்சித்து வைத்திருக்கிறான். அவன் திருட வருகின்ற வழி இதுவும் ஒரு வழி. இந்த நியாயப்பிரமாணம் நீதியின் செயல்களை கேட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்துவோ மாம்சத்தில் வெளிப்பட்டு அவரே நமக்கு நீதியாக மாறியிருக்கிறார். கிருபையாக அவருடைய அன்பின் மூலம் அவரே அங்கு நீதியாக மாறியிருக்கிறார். அந்த நீதியின் செயலை வெளிப்படுத்துவதற்கு ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்குள் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் சத்தியம். அதுதான் இந்த போர்க்களம் என்றவுடன் நீங்கள் பயந்து இருக்க தேவையில்லை. அந்த சகோதரி சொன்னது போல பயந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்ல, கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்ல, தனியாக இல்ல. இந்த போர்க்களத்தை நீங்க செய்ய போறது இல்ல. அவருடைய பலத்தை கொண்டு, ஆவியானவரை கொண்டு, அவருடைய வார்த்தையை கொண்டு நாம் நிற்க போகிறோம். செயல்படுவது தேவனுடைய வல்லமை. அதற்கு இந்த சத்தியம் மிகவும் அவசியமான ஒன்று. சத்தியம் இல்லாமல் நம்மால் யாரை எதிர்க்க முடியும் என்று நமக்கு தெரியாது. யார் பலத்தை கொண்டு நிற்க வேண்டும் என்பதும் நமக்கு தெரியாது. நம் பலத்தில் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். கிருபையாக இயேசு கிறிஸ்துவே நமக்கு நீதியாக மாறி இருக்கிறார். தேவன் இன்றைக்கு ஒரு சட்ட பிரகாரமான நீதிபதியாக இல்லை, வாழ்வை கொடுக்கும் கிருபையுள்ள தகப்பனாக அவர் இருக்கிறார். இந்த செயலை செய்யக்கூடாது, இந்த செயலை செய்தால் பாவம், இந்த செயலை செஞ்சா இந்த தண்டனை அப்படின்னு சொல்லி அவர் நீதிபதியாக இல்லை, அவர் வாழ்வு கொடுக்கக்கூடிய கிருபையின் தகப்பனாக இன்று நின்று கொண்டிருக்கிறார். நியாயப்பிரமாண காலத்திலேயே நீங்க பழைய ஏற்பாடை எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா, நான் இந்த காலகட்டத்துல அதை தான் தியானிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆரம்பத்துல இருந்தே அந்த மக்கள் அவரை விட்டு வழி விலகி செல்லும் பொழுது அந்நிய வழிபாடுகளுக்கும் உலக ஐக்கியத்திற்கும் உலக இச்சைகளுக்குள்ளும் அவர்கள் செல்லும் போது, தேவனுடைய வழிகளை விட்டு பிரியும் பொழுது, தேவனுடைய பாதுகாப்பை விட்டு அவங்க விலகி போறாங்க. அங்க ஒரு நியாய தீர்ப்புக்குள்ள அவங்க போறாங்க, அந்த விளைவுகளுக்குள்ள அவங்க செல்றாங்க. ஆனால் அவர்கள் மனம் திரும்பும் போது தேவனுடைய இரக்கத்தையும் கிருபையையும் அவர்கள் பெற்றுக்கொள்வதை பார்க்க முடிகிறது. நீங்க எடுத்து வாசிச்சு பார்க்கலாம். ஆதியாகமத்துல இருந்து யாத்ராகமம், உபாகமம், எண்ணாகமம், ராஜாக்கள் புஸ்தகத்துல நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. அத்தனை உடன்படிக்கை, தேவனோடு உடன்படிக்கையில இருக்கிற அத்தனை ராஜாக்கள், ஒவ்வொரு ராஜாக்களும் அவங்க விக்கிரக ஆராதனைகளையும் உலக வழிபாடுகளையும் நோக்கி செல்லும் பொழுது அவங்க ஒரு பெரிய விளைவை சந்திக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல அவங்க மனம் திரும்பும் போது கிருபையின் தேவன் அவங்களுக்கு இறங்குகிறத பார்க்க முடியும். உடனே நம்ம என்ன நினைக்கிறோம்? அங்க அவங்க தவறு செய்யும் போது தேவன் தண்டிக்கிறார், மனம் திரும்பும் போது அவர் காப்பாற்றுகிறார், அப்படி என்றால் அவர் தண்டிக்கிற தேவன் என்று நாம நினைக்கிறோம். இல்ல, நம்ம முன்னாடி ஒரு சாய்ஸ் இருக்கு. இந்த சத்தியத்தை நீங்க தெரிந்து கொள்ளணும். அங்க அது அவர் ஆதாமை படைக்கிறார். எல்லாவற்றையும் செய்து முடித்துவிட்டு ஒரு இளைப்பாறுதலில் ஆதாமையும் ஏவாளையும் அவர் வைக்கிறார். அவங்க முன்னாடி ஒரே ஒரு கட்டளை தான், நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீங்கள் புசிக்க கூடாது, புசிக்கும் நாளில் நீங்கள் சாகவே சாவீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தேவனோட விருப்பம் அவங்க அந்த கனியை புசிக்க கூடாது என்பது. ரெண்டாவது, அதை புசித்தால் அதற்கு ஒரு விளைவு உண்டு என்பது.
இந்த இடத்துல அந்த பழத்தை அவங்க புசிக்காமல் தேவன் அவர்களை அந்த மாதிரி உருவாக்கல, ஒரு இயந்திரமாக உருவாக்கல. அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருந்தது. அவங்க புசிக்கவும் செய்யலாம், புசிக்காமலும் இருக்கலாம். இது அவங்களுடைய சாய்ஸ். ஆனா துரதிருஷ்டவசமாக அந்த கனியை புசிக்கிற ஒரு தேர்வை மனிதன் தேர்ந்தெடுக்கிறார். அதோட விளைவு மரணம். அந்த சாய்ஸ் இன்றைய வரைக்கும் நமக்கு இருக்கு. அங்க அந்த கனியை புசிக்க சொன்னது தேவனா புசிக்க சொன்னார்? அந்த கனியை உட்கொண்டதினால் பாவமும் பாவத்தின் விளைவாக மரணமும் நோயும் பிசாசும் இந்த உலகத்தை ஆளுகை செய்யற இடத்திற்கு வந்தது. அதற்கு காரணம் தேவனா மனிதனா? மனிதன். மனிதனுடைய அறியாமை, அவன் வஞ்சிக்கப்பட்டதினால், அவனுடைய தெரிந்தெடுப்பினால், அவன் சுயமாக தெரிந்தெடுத்த ஒரு தெரிந்தெடுப்பினால் பாவமும் மரணமும் விளைவும் சாத்தானும் இந்த பிரபஞ்சத்தை ஆளுகை செய்கிற இடத்திற்கு வந்தது. மனிதனுடைய தெரிந்தெடுப்புக்கு தேவன் இடம் கொடுக்கிறார், அவர் அனுமதி கொடுக்கல. உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னா நல்லா புரியும் நான் நினைக்கிறேன். உங்களுடைய பிள்ளைகள் வளர்ந்து பெரியவராகிறார்கள். அவங்களுக்கு நீங்க திருமணம் பாக்குறீங்க, அதற்கு நீங்க வரனை தேடுறீங்க, ஏற்ற வாழ்க்கை துணையை தேடிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய விருப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் தங்கள் வாழ்க்கை துணையை அவங்களே தேடிக்கொள்றாங்க. அதுல உங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஆனா நீங்க சொன்னதை கேட்கும் இடத்தில் அந்த பிள்ளைகள் இல்லை. எனக்கு இதுதான் வேண்டும் என்று அவங்க தெரிவு செய்யறாங்க. அந்த இடத்துல நீங்க என்ன செய்ய முடியும்? அவங்க விருப்பத்துக்கு நீங்க அங்க அனுமதி கொடுக்கல, அவங்க விருப்பத்துக்கு நீங்க இடம் கொடுக்கறீங்க. அதுதான் அங்கு ஏதேனில் நடந்தது. அதுதான் இன்றைக்கு விசுவாசிகளின் வாழ்விலும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சத்தியத்தின் அடிப்படையில நீங்க தேவனை பார்க்கும் பொழுது அவர் செயல்பட்ட விதத்தை நீங்க புரிந்து கொள்ள முடியும். சத்தியத்தின் அடிப்படையில நம்ம தேவனை பார்க்காததினால் அவர்களுடைய செயல்கள் நமக்கு முன்னுக்கு பின் முரணாக தெரிகிறது. அங்க அந்த ஒரு விளைவுகள் அந்த மக்கள் பெற்றுக்கொள்ளும் போது தேவன் கோபமானவராக, தண்டிக்கிறவராக, பயமுறுத்துகிறவராக, அவர் அருகில் செல்வதற்கு தயக்கத்தை நமக்கு உண்டு பண்ணுகிறவராக அவர் தெரிகிறார். ஆனா அவருடைய இருதயம் அது அல்ல. அந்த இடத்துல அவர் அப்படிதான் செயல்பட முடியும். ஏன்னா மனிதனுடைய தெரிந்தெடுப்பு தேவனை அந்த இடத்தில் வைத்திருக்கிறது. அவருடைய இருதயம் என்ன என்பதை வெளிப்படுத்துவதற்கு இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். உங்களுக்கு இன்னொரு சம்பவத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் எட்டு ஒன்று முதல்.
இயேசு ஒலிவ மலைக்கு போனார். மறுநாள் காலையிலே அவர் திரும்பி தேவாலயத்திற்கு வந்தபோது ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அப்பொழுது விபச்சாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேத பாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டுமென்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவர் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றார். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவர், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார்.
இந்த சம்பவத்துல நியாயப்பிரமாணத்தின்படி ஒரு பெண் விபச்சாரத்தில் கையும் களவுமாக பிடிபட்டால் அவரை கல்லெறிந்து கொல்லலாம். இது தவறு கிடையாது. நியாயப்பிரமாண சட்டம் அதை தான் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் மீது குற்றம் சாட்ட வேண்டும் என்று பரிசேயர்களும் வேத பாரகர்களும் ஒரு பெண்ணை கூட்டிட்டு வர்றாங்க. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து கிருபையையும் சத்தியத்தையும் அன்பையும் மன்னிப்பையும் அவர் போதித்துக் கொண்டிருந்தார். இந்த பெண்ணை அவர் மன்னித்து விட்டால் மோசேயின் நியாயப்பிரமாணம் என்னவானது என்று அவரை கேட்கலாம். கல்லறிந்து கொள்ளலாம் என்று இயேசு கிறிஸ்து சொன்னால் அப்பொழுது நீ போதிக்கின்ற கிருபையும் சத்தியமும் அன்பும் என்னவானது என்று கேட்கலாம். இயேசு கிறிஸ்துவை மாட்டி வைப்பதற்காக, அவரிடத்தில் குற்றம் கண்டுபிடிப்பதற்காக அவர்கள் கூட்டி வருகிறார்கள். ஏனென்றால் கையும் களவுமாக ஒருவரை பிடிச்சிட்டு என்ன செய்ய முடியாது, வர முடியாது. இயேசு கிறிஸ்து எதுவுமே சொல்லல, குனிந்து எழுத ஆரம்பிக்கிறார். அதை பார்த்த உடனே எல்லாருமே திரும்பி போக ஆரம்பிக்கிறாங்க. உங்களில் பாவம் செய்யாதவன் முதலில் கல்லெறியட்டும் சொல்லிவிட்டு எழுத ஆரம்பிக்கிறார். நிமிர்ந்து பார்க்கும்போது யாருமே இல்லை. உடனே அவர் கேட்கிறாரு, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு அந்த அம்மா சொல்றாங்க, இல்லை ஆண்டவரே என்றார். இயேசு அவரை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். பிரியமானவர்களே, இதுதான் தேவனுடைய அன்பு. அவர் ஒருவரை குற்றப்படுத்தி தண்டனை கொடுக்கிறவராக இல்லை. அவரது மன்னிப்பையும் கிருபையையும் அன்பையும் கொடுத்து அவர்களது வாழ்வை மாற்றுவதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். பிதாவின் இருதயம் இதுதான். இத அறியாததுனாலதான் நாம் ஒரு செயல்கள்ல ஒரு தவறுல நிற்கும் பொழுது, தேவன் என்னை தண்டிப்பாரோ, தேவன் என் மீது கோபமா இருப்பாரோ, தேவன் எனக்கு இந்த விளைவுகளை அனுமதிச்சிருக்கிறாரோ அப்படின்னு சொல்லி நாம் தேவனை எதிராக பார்க்கிறோம். கிறிஸ்துவின் மூலம் அவர் நம்மை மன்னித்திருக்கிறார். அவரது இரத்தம் நம்மை பாவங்களற கழுவி நீதிமானாக்கி தேவனோடு நம்மை ஒப்புரவாக்கி இருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பத்தொன்பது அதை தான் சொல்லுது. ரட்சிப்பை பெற்ற ஒருவரால் பாவம் செய்ய முடியுமா என்றால் முடியும். சத்தியத்தை அறிந்து கொண்டு ஆவியானவரை சார்ந்து கொண்டு கிருபையை விசுவாசித்து உங்களால் பாவத்தை மேற்கொள்ள முடியும். நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது என்று வசனம் சொல்லுகிறது. இதை கொடுக்கிறதற்காக தான் அவர் வந்தார். அவருடைய அன்பும் கிருபையும் இல்லாமல் உங்களுடைய வாழ்வு மாற முடியாது. அவரை உங்களுக்கு எதிராக நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அந்த விளைவுகளை விட்டு உங்களால வெளியில வர முடியாது. ஏனென்றால் அந்த செயல்களுக்கு ஒரு விளைவுகள் உண்டு. அந்த செயல்கள் சாத்தானை நம்முடைய வாழ்விற்கு கொண்டு வருகின்ற வழி. இதுல நீங்க தேவனோட அன்பையும் கிருபையையும் புரிந்து கொள்ளும் போதுதான் அவருடைய வல்லமையை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய இயல்பை நீங்கள் அறிந்திருக்கும் பொழுதுதான் உங்களால உங்க பிரச்சனைக்கு மத்தியில் அவரை விசுவாசிக்க முடியும். தேவன் உங்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பது இல்லை. அவருடைய கிருபையும் அவருடைய அன்பையும் அவருடைய வாழ்வையும் கொடுத்து உங்களுடைய வாழ்வை மாற்றுவதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பது இல்லை, இனி பாவம் செய்யாதே. இதுதான் பிதாவின் அன்பு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் ஒரு நீதிபதியாக இல்லை, வாழ்வு கொடுக்கக்கூடிய கிருபையின் தகப்பனாக அவர் நின்று கொண்டிருக்கிறார். உங்க பிரச்சனையில உங்களுக்கு எதிராக இல்லை, உங்கள் சார்பாக அவர் நின்று கொண்டிருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளை பார்த்து தண்டிக்கிறவராக இல்லை, அந்த தீமையை அனுமதித்தவராக இல்லை, அதிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு அவர் கிருபையோடு காத்து கொண்டிருக்கிறார். அந்த யுத்தத்தில் உங்கள் சார்பில் செயல்படுவதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி அப்பா.
தேவகுமாரன் ஆக்கினைக்குள்ளாக உலகத்தை தீர்ப்பதற்கு வராமல் உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே வந்தார் என்ற சத்தியத்தை இன்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த யுத்த களத்தில் தேவன் எங்களுக்கு எதிராக இல்லை, அவர் எங்கள் சார்பில் நின்று கொண்டிருக்கிறார். எங்கள் மீது கோபமாக இல்லை, வாழ்வு கொடுக்கும் கிருபையின் தகப்பனாக எங்கள் சார்பில் அவர் நின்று கொண்டிருக்கிறார் என்ற சத்தியத்தை இன்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய கரத்தில் தருகிறேன். உம்முடைய சமாதானத்தை அளவில்லாமல் நீர் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அந்த கிருபையை புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வுள்ள இருதயங்களை நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். அவங்க மாற வேண்டிய இடங்களை சுட்டி காண்பித்ததற்காக நன்றி. உம்முடைய அன்பை புரிந்து கொண்டதற்காய் நன்றி அப்பா. அந்த கிருபையை அந்த இடத்துல உங்க வாழ்க்கையில பெற்றுக்கொண்டதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.